ஜூன் மாதம் 18ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 108:3. கருணையின் வடிவான எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம். அம்மா மரியே, உம் மகனோடு சேர்ந்து எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கின்ற எங்கள் அன்னை மரியே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். புனித திருச்சபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அனைத்து புனிதர்கள் புனிதைகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, எங்களை வழி நடத்துகின்ற உம்முடைய அன்பும் அரவணைப்பும் எங்களை ஒவ்வொரு நாளும் புடை சூழ்ந்து எங்களை பாதுகாப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இன்றைய நாளில் எங்களுக்கு புதிய நாளை கொடுத்து உன் பாதத்தில் நாங்கள் அமர்வதற்கு நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்காக உமக்கு நன்றி அப்பா. புதிய நாளை நீர் கொடுத்ததற்காக, அதனுடைய ஒவ்வொரு செயல்களையும் நாங்கள் அனுபவிப்பதற்காக நீர் எங்களை படைத்ததற்காக உமக்கு நன்றி இயேசுவே. இன்றைய நாளில் எத்தனையோ மக்கள் தகப்பனே உம்முடைய அன்பிலிருந்து பிரிந்ததற்காக மனம் வருந்துகின்றோம். அவர்களை மீண்டும் உம் மந்தையில் சேர்த்து கொள்ளும். இந்த நாளில் இயேசுவே, நீர் எங்களுக்காக வைத்திருக்கின்ற திட்டத்தில் நாங்கள் சரிவர செய்வதற்கு எங்களுக்கு தேவையான ஆன்ம காரியங்களை ஆண்டவரே நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். உமது தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் எங்களுக்கு பொழிந்தருளும். உம்முடைய வல்லமையை நாங்கள் பெற்றுக்கொள்வோமாக. உம்முடைய ஆவியின் கனிகளை நாங்கள் ஆண்டவரே அனுபவிப்பதற்கு உம்முடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு நிறைவாக வேண்டும் அப்பா. அன்பு ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த இரத்தம் எங்களை ஒவ்வொரு நாளும் கழுவியருளும். உம்முடைய பராமரிப்பும் எங்களோடு இருப்பதாக. இன்றைய நாளில் யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்தருளும். அவர்களுடைய எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் நீர் ஒருவரே அறிந்திருக்கின்றீர். நாங்கள் இருப்பதும் இயங்குவதும் நாங்கள் எங்கு சென்றாலும் எங்களுடைய சிந்தனைகள், செயல்கள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கின்றீரப்பா. உமக்கு நிகராக ஆண்டவரே எங்களுக்கு எந்த ஒரு தீங்கும் நேரிடாது என்பதை நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். எங்களுக்கு வருகின்ற சாத்தானின் தொல்லைகள் ஆண்டவரே எந்த ஒரு தீய சக்தியாக இருந்தாலும் உம்முடைய தூதர்களை கொண்டு உம்முடைய சமனசுகளை கொண்டு எங்களை பராமரித்தருளும். உம்முடைய புயம் என்றும் எங்களோடு இருப்பதாக. உம்முடைய கோட்டைக்குள்ளே எங்களை மறைத்து கொள்ளும்.
நீரே எங்களுக்கு கேடயமாக இருந்து எங்களை வழி நடத்தியருளும். எங்களை சுற்றி உமது வேலியை கொண்டு அப்பா பராமரித்தருளும். தந்தையே, உமக்கு நாங்கள் சில நேரங்களில் கீழ்ப்படியாமல் இருந்திருக்கின்றோம். உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் செவி கொடுக்காமல் இருந்திருக்கின்றோம். உம்முடைய வார்த்தையை நாங்கள் புறக்கணித்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக எங்களை மன்னியும் அப்பா. ஆண்டவரே, எப்போதும் உம்முடைய ஆண்டவரே பராமரிப்பில் நாங்கள் இருப்பதற்கு எங்களுடைய எண்ணம், எங்களுடைய எல்லா செயல்களும் தகப்பனே உமக்கு உகந்ததாக இருப்பதற்கு எங்களுக்கு தடையாக இருக்கின்ற எங்கள் பாவங்களையும் எங்களுடைய செயல்களையும் ஆண்டவரே நீரே மாற்றி போடும் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளில் இளம் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். வாலிப வயதிலே இயேசுவே கடவுளை உண்மையாக அறிந்து கொண்டு கடவுளோடு அவர்கள் இருக்கும்படியாக இயேசுவே நீரே அவர்களுக்கு உமது வல்லமையை பொழிந்தருளும். உமது ஊற்றுக்களை அவர்கள் பெருகும்படியாக செய்வீராக. உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தால் அவர்கள் நிரப்பும்படியாக செய்வீராக தகப்பனே. அப்பா ஆண்டவரே, ஆண்டவரே, வாலிப வயதிலே இயேசுவே சாத்தானுக்கு அவர்கள் இடம் கொடுக்காதபடி அவர்களை நீரே பாதுகாத்தருளும். ஆண்டவரே, பல விதங்களில் தகப்பனே சாத்தான் எப்படி எங்களை ஆண்டவரே சோதிக்கலாம், எப்படி எங்களை உம்மிடத்திலிருந்து பிரிக்கலாம் என்று ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருக்கின்றான். அந்த சாத்தானை நீரே முறியடித்து ஆண்டவரே எங்களை வெல்லும் ஆண்டவரே. அப்பா தந்தையே, நாங்கள் உம்மை ஏறெடுத்து பார்க்கின்றோம். எங்களுடைய கண்களில் தகப்பனை வருகின்ற கண்ணீரை நீர் துடைப்பீர் என்ற ஒரு நம்பிக்கையோடு உம் பாதத்தில் நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஓடோடி வருகின்றோம் அப்பா. ஆண்டவரே, குழந்தை செல்வத்திற்காக ஜெபம் செய்கின்றவர்களை நீரே ஏறெடுத்து பார்த்து அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தரலும் அப்பா. உம்மை போல அவர்கள் ஆண்டவரே சிறு வயதிலிருந்து உமக்கு கீழ்ப்படிந்து உம்மை போல அவர்கள் மாறுவதற்கு நீரே உதவி செய்தருளும் ஆண்டவரே. நற்காரியங்களை ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் ஆண்டவரே அன்றாடும் வாழ்க்கையை நாங்கள் கற்றுக்கொள்வதற்கு உம்முடைய மனநிலையை எங்களுக்கு கொடுத்தரலும் அப்பா. அன்பு ஆண்டவரே, அனாதைகள் கைவிடப்பட்டவர்கள் என்று ஆண்டவரே ஓரம் கட்டி வைக்கப்பட்டுள்ள ஆண்டவரே எல்லா மக்களையும் நீரே பார்த்தருளும் தகப்பனே. சமுதாயத்தில் இவர்களுக்கு இடமில்லை, இவர்கள் யார் என்று இவர்களுக்காக யார் பேசுவா என்று ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே வேதனைப்படுகின்ற அப்படிப்பட்ட மக்களை ஆண்டவரே நீரே தேர்ந்தெடுத்தருளும். அவர்களை ஆண்டவரே பாதுகாப்பதற்கு நீரே நல்ல ஒரு மனிதர்களை அனுப்பும் தகப்பனே. உம்முடைய ஆண்டவரே, அவர்கள் மூலியமாக அவர்களுக்கு ரட்சிப்பு கிடைக்கும்படியாக செய்வீராக. நாங்கள் ஒவ்வொருவரும் தகப்பனே ரட்சிக்கப்படும்படியாக இயேசுவே உம்முடைய ஆவியை எங்களுக்கு பொழிந்தருளும் தகப்பனே. உம்முடைய வல்லமையை எங்களுக்கு ஊற்றும் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே வெறும் பாத்திரம் தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் வெற்று பாத்திரம். எங்களுடைய பாத்திரங்கள் நிரம்பி வழியும்படியாக செய்வீராக அப்பா. எங்களுடைய எண்ணங்கள் தூய்மை இல்லை தகப்பனே. ஆண்டவரே, தூய்மையற்ற நிலையில் இருக்கும் போது நீர் எங்கள் உள்ளத்தில் வருவதற்கு நீர் தயங்குவீர் என்று எங்களுக்கு தெரியும் தகப்பனே. ஆண்டவரே, அப்படிப்பட்ட தகப்பனே இதயத்தை நீர் மாற்றி போடும் தகப்பனே. எப்போதும் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் மாற வேண்டும். இந்த உலகம் அப்பா ஒரு மாயை. இந்த உலகம் ஆண்டவரே வெறுமையானது. இந்த உலகத்தில் தகப்பனே சாத்தானுக்குரிய காரியங்கள் ஏராளமாக இருக்கின்றன அப்பா. அப்பா, உம்மிடம் வருகின்ற வழியோ வெறும் குறுகலானவை ஆண்டவரே. அதில் நாங்கள் நடப்பதற்கு, அதில் நாங்கள் அந்த ஆண்டவரே அந்த பாதையை நாங்கள் தேர்ந்தெடுப்பதற்கு எங்களுக்கு உண்மையான தெளிந்த அறிவும் மனநிலையும் எங்களுக்கு வேண்டும் அப்பா. இப்படிப்பட்ட பாதையில் நாங்கள் ஆண்டவரே நடக்கிறதுக்கும் உம்முடைய கரம் எங்களோடு இருக்க வேண்டும் தகப்பனே. உம்முடைய கரத்தை கொண்டு நாங்கள் ஆண்டவரே உம் பாதையில் நாங்கள் நடப்பதற்கு உதவி செய்தலும் ஆண்டவரே. அதற்கு முக்கிய காரணமாக இருக்கின்ற வேதத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அதை அனுபவிக்க வேண்டும். அதை ஆண்டவரே நாங்கள் வாசித்து ஆண்டவரே எங்கள் இதயத்தில் பதித்து தகப்பனே அதை வாழ்வாக்க வேண்டும் அப்பா. அப்படிப்பட்ட வாஞ்சையையும் கிருபையும் எங்களுக்கு தாரும் அப்பா. இன்றைய நாளில் இயேசுவே உம்மோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆண்டவரே ஏறெடுத்து பார்க்கின்றீர். அவர்கள் கண்ணீரை நீர் துடைப்பீர் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஓடோடி வருகின்றோம் அப்பா. அப்பா, கடன் தொல்லையினால் ஆண்டவரே வாழ்க்கையை வெறுத்து மனநோய்க்கு உட்பட்ட ஒவ்வொரு மகனையும் மகளையும் நீரே ஆசீர்வதித்து தகப்பனே அவர்களை அந்த மனநோயிலிருந்து வெளிவரும்படியாக செய்வீராக. ஆண்டவரே, நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தகப்பனே ஆண்டவரே நீரை குணமாக்கி அருளும். நானே குணமாக்கும் தேவன் என்று சொல்லியிருக்கின்றரே. அப்படிப்பட்ட மக்களை நான் காயங்களுக்கு கட்டு போடுவேன் என்று சொல்கின்றரே அப்பா. அப்படிப்பட்ட மக்களை நீர் தேர்ந்தெடுத்து இயேசுவே அவர்களுக்கு ஆறுதலாக இருந்து அவர்களை மீண்டும் தகப்பனே உன் ஆண்டவரே உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தை உணரும்படியாக செய்வீராக. நாங்கள் ஒவ்வொருவரும் இயேசுவே கடவுளுடைய நாமத்தை ஆண்டவரே போற்றி புகழுகின்ற பிள்ளைகளாக மாற்றும் அப்பா. அப்படியாக எங்களை முழுமையாக உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களுக்கு பலனாக இருக்கின்ற ஆவியே எங்களை ஒவ்வொரு நாளும் உம்முடைய வல்லமையால் நிரப்பும். உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை கழுவியருளும். என்றும் எப்போதும் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக கடவுளை பற்றி சிந்திக்கின்ற மக்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றரும் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்கள் மீது இறங்காவிட்டால் தகப்பனே யார் எங்களை ஏறெடுத்து பார்ப்பார் இயேசுவே? நீர் ஒருவரே எங்களுடைய ஆண்டவரே ஏக்கங்களை அறிகின்றவர் அப்பா, எங்களுடைய கண்ணீரை துடைக்கின்றவர். நீர் ஒருவரே எங்களை ஆபத்திலிருந்து ஆண்டவரே நீரே எங்களை விடுவிக்கின்ற தேவன் இயேசுவே. அப்படியாக நீர் எங்களுக்கு சொல்லியிருக்கின்றரே, நானே உன் தேவன், உம்மை ஆண்டவரே உம்மை நான் எப்போதும் ஆண்டவரே நாங்கள் தொழுகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் அப்பா. அப்படியாக எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கின்றோம். எங்களை பொறுப்படுத்தி எங்களை வழி நடத்தி அருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.